Hi friends, Tharanish All Videos. இப்போ என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் மருதமலைக்கு போனோம். அது நான் சேனலுக்குள்ளே போய் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அன்பாக்சிங் பண்ண போகிறேன். நான் மருதமலையிலேருந்து எல்லாம் இது வாங்கிட்டு வந்தேன், சாமியோட பொருள் உங்கள்கிட்ட காட்டுறேன். இது பார்த்தீங்கன்னா ஈஸ்வர சிலை. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வச்சிங்கன்னா புகை வரும் அழகாக. நான் அது ஒரு வீடியோ போடுறேன் காய்ஸ், இங்கே பாருங்கள். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த முருகர் சிலை. இந்த முருகர் சிலை நாங்கள் வேறு ஒரு பக்கம் வாங்கினோம். எங்கே வாங்கினோன்னு தெரியல. அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்புறம் இது வாங்கினோம் முருகர். இங்கே பாருங்க, இதில் முருகர் படம் போட்டிருக்கு. இதோ முருகர் மூஞ்சி, இதோ பார்க்குறக்கே அழகாக இருக்குது. ஒரு இலையில உக்காந்துருக்கிற மாதிரியே, இலையில நிற்கிற மாதிரியே. அது கூட ஓ முருகன் போட்டிருக்கு கீழே கூட, இங்கே சின்னதாக ரொம்ப. அது உங்களுக்கு தெரியாது வீடியோவில் காட்டினா. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது கோபுரத்து மாதிரி இருக்கிற மாதிரி ஒரு சிலை. அதான் இது உங்களுக்கு வந்து காட்டுறேன். இதோ இங்கே பாருங்க, இதுக்கு ஒரு ஸ்டிக்கர் கொடுத்துருக்காங்க. அதான் இங்கே பாருங்க, நிற்கிறதுக்கு இதோ காரில் நிற்கிற வைக்கிற மாதிரி அது மாதிரி அவ்வளோ அழகாக இருக்குது. கோபுரத்தை இது கோபுரம் மாதிரி. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சூளா. இதோ இது நாங்கள் அங்கே தான் வாங்கினோம் மருதமலையில். நாங்கள் சப்போஸ் இன்றைக்கி நாங்கள் போகல மருதமலைக்கு, அடிவாரத்துலேயே கீழே நின்று கும்பிட்டு வந்துட்டோம். அப்புறம் அங்கே ஒன்று ரெண்டு கடை இருந்துச்சு. அங்கே இது மாதிரி அழகான பொருள் இருந்துச்சு காய். இங்கே பாருங்க, இது அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த சூளை இது ஈஸ்வருக்காக வாங்கினோம். இந்த ஈஸ்வரர் எங்கே வாங்கினோன்னு பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரத்தில். இதோ இங்கே பாருங்கள், இந்த சூளை இதோ இங்கே வாங்கினோம். இருங்க, நான் ஒன்று ஒன்றா காட்டுறேன். இதெல்லாம் நாங்கள் ராமேஸ்வரத்தில் வாங்கினோம். இதெல்லாம் நான் வீடியோ போட்டிருக்க மாட்டேன். பார்க்குறக்கே அழகாக இருக்குங்க பாருங்கள். அதுக்காக தான் தனியாக இருக்கான்னு சொல்லிட்டு இவருக்கு ஒரு சூளாயுதம் வாங்கினேன், பார்க்குறதுக்கு அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. கீழே வந்துருச்சு. இது பார்த்தீங்கன்னா எங்கே வாங்கினோன்னு தெரியல. இங்கே நாங்கள் மருதமலை ஃபஸ்ட் டைம் போயிருந்தோம், அப்போ வாங்கினது இது. இது பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரத்தில் வாங்கினது. அதான் இது ராமேஸ்வரத்தில் வாங்கினது. பார்க்குறதுக்கு அழகாக இருக்குங்க பாருங்க.
இங்கே பாருங்க, இது ராமேஸ்வரத்தில் வாங்கினது. இது லட்சுமி. இதோ இங்கே பாருங்க. அப்புறம் நான் சாம்பிராணி காமிச்சிருப்பேன். இதோ இந்த ஈஸ்வரை பற்றி. இதோ இங்கே பாருங்க, இந்த ஈஸ்வர் நான் காமிச்சது தானே கைஸ். இதோ இந்த இது சிலை வந்துக்கு ஃபார் இதுக்கு கைஸ். நீங்கள் பாருங்க, இந்த சாம்பிராணி தான் எங்களுக்கு. இதோ இருங்க, நான் ஃபுல்லாக காட்டுறேன். இதெல்லாம் நாங்கள் வாங்கினது கைஸ். இங்கே பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா நாங்கள் ராமேஸ்வரத்தில் வாங்கினது. இதோ இந்த ஈஸ்வரர் சிலை இவங்கெல்லாம். இது ராமேஸ்வரம் கைஸ். இது மட்டும்தான் எங்கே வாங்கினோன்னு மறந்துடுச்சு. இது பார்த்திங்கன்னா நாங்கள் இப்போ போனோம் நைட்டு மருதமலைக்கு. இது இது கைஸ், இது இது இதெல்லாம் நாங்கள் வாங்கினோம் மருதமலையில். இது கைஸ், இது ரெண்டும் ராமேஸ்வரத்தில் வாங்கினது கைஸ். இதோட வீடியோ முடிச்சுக்கலாம்.